மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நாட்டையே உலுக்கிய Karur கூட்ட நெரிசல், அந்த துயர சம்பவங்க. இதுல தான் பலியானவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காம ஓடிவிட்டார் அப்படின்னு Vijay மற்றும் தவெகவுக்கு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கு நீதிமன்றம். மேலும் தலைமை பண்பே இல்லாதவர் Vijay அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் பதிவு செஞ்சிருக்கு நீதிமன்றம். அதே நேரத்துல Vijay என்னங்க தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்காரு பாஜகவுடைய ஹெச் ராஜாங்க. இன்னொரு பக்கம் ஏங்க அவசர அவசரமாக Karur க்கு போனாரு முதலமைச்சர், இதுக்கு முன்னாடி ஏன் கள்ளக்குறிச்சிக்கோ இல்ல வேங்கை வயலுக்கோ அவர் போகல அப்படின்னு கேள்விகளை அடுக்கியிருக்காரு பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன்க. இவை எல்லாவற்றுக்கும் தான் எங்களை கண்ட்ரோல் எடுக்க நீங்க திட்டமிடுறீங்க, நாங்க என்றைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். Karur கூட்ட நெரிசல் சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேடும் பாஜக அப்படின்னு கடும் அட்டாக்கை பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்க. இந்த Karur சம்பவம் இதை ஒட்டி இரண்டு தரப்புக்கும் ஒரு புதிய வாரே தொடங்கியிருக்கு. அதே நேரத்துல Vijay க்கு கூடுதல் நேசக்கரமும் நீட்ட தொடங்கியிருக்கு பாஜக. முக்கியமா Vijay யை வைத்து தமிழ்நாட்டில் டெல்லி ஆடத் துடிக்கும் ஒரு கேம்ங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளார Vijay யை கொண்டு வருவதற்காக இந்த Karur ஐயும் பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே என்னதான் நடந்துட்டு இருக்கு, டெல்லியுடைய கணக்குகள் என்ன, இந்த பரபரப்பான பின்னணிகளை விரிவாக அலசுவதுதான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். amit shah வுக்கு போன ரிப்போர்ட், ஆர்வம் காட்டும் பாஜக, Vijay க்கு வலை விரிக்கும் டெல்லி, குழந்தைகள் உள்ளிட்ட அப்பாவி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த Karur துயரச் சம்பவம் இன்ன வரைக்கும் நம்ம எல்லோரையுமே தூங்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு வாரம் ஆகிடுச்சுங்க. இடையில ஏராளமான விஷயங்கள் நடந்துருச்சு. இதுல உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. அதே போல பிரதமர் திரு நரேந்திர Modi, உள்துறை அமைச்சர் திரு amit shah ரெண்டு பேருமே உளப்பூர்வமாகவே தங்களுடைய வேதனைகளை பகிர்ந்துக்கிட்டாங்க, இரங்கல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக திருமதி ஹேமா மாலினி எம்பி அவர்களுடைய தலைமையில பாஜகவுடைய எம்பிக்கள் அடங்கிய உண்மை அறியும் குழுவையும் அவங்க உடனடியாக அனுப்பி வச்சாங்க. அவங்களும் இங்க ஸ்பாட்டுக்கு வந்து பலியானவர்களுடைய குடும்பத்தினர், பாதிக்கப்பட்டவங்க அவங்க பலரிடமும் பேசி பல தகவல்களை எடுத்தாங்க. அதன் தொடர்ச்சியாகவே முன்னாள் மத்திய அமைச்சர் எம்பியான திரு அனுராக் தாக்கூர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்காரு. இந்த Karur சம்பவத்துக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
மிக முக்கியமாக Karur சம்பவத்துடைய காரணங்கள், எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், பகுப்பாய்வுகள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே விரிவாக அறிக்கை சமர்ப்பிக்கணும் அதிகாரிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க மாநில அரசு திட்டமிட்டிருக்கு, அது பற்றியும் நீங்க பகிரணும் அப்படின்னு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு தான் உடனடியாக ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணியாக இருக்கிறது Karur கூட்ட நெரிசல் சம்பவத்தில் அரசியல் ஆதாயம் தேடும் பாஜக அப்படின்னு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின்க. ரெண்டு தரப்புக்கும் இதுல ஒரு வார், புதிய வார் மறுபடியும் கூர்மை அடைஞ்சிருக்கு. அதே நேரத்துல தொடக்கத்துல இருந்தே ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கு பாஜகங்க. அதற்கான காரணங்கள் இல்லாம இல்லை அப்படிங்கிறாங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா, இந்த Karur சம்பவம் அரங்கேறிய உடனே அடுத்த நாளே பல முக்கியமான தேசிய தலைவர்கள், பாஜக தலைவர்கள் திரு Vijay அவங்களுடைய தரப்பை தொடர்பு கொண்டு ஆறுதல் கொடுத்திருந்தாங்க, இரங்கல்களை பதிவு செஞ்சாங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா, உள்துறை அமைச்சரான திரு amit shah அவங்களுடைய டீமே கால் பண்ணி பேசினாங்க, ஆறுதல் கொடுத்தாங்க அப்படின்லாம் தகவல்கள் வட்டமடிக்குது. சரி, பாஜக ஏன் இந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா, திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா வலிமையான கூட்டணி அமைக்கணும். குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு amit shah அவருக்காக இயங்கக்கூடிய சில ஏஜென்சிஸ், தனியார் ஏஜென்சிஸ், ஏற்கனவே பார்த்தோம்னா கர்நாடக சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஹைதராபாத்ல இருந்து இயங்குற அந்த ஏஜென்சிஸ் அவங்க தொடர்ந்து சர்வேலாம் எடுத்து அங்கே உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க, ரிப்போர்ட்டுகளை பதிவு செஞ்சாங்க. அதே போல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இப்போ ஒரு ஏழு எட்டு மாதங்களை நடக்க இருக்கு இல்லையா, இப்போ அவங்களுடைய வேலைகளை தொடங்கிட்டாங்க. இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, சில நேரங்களில் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கள நிலவரங்களை ரிப்போர்ட்டாக டெல்லிக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. அதுல தவெக என்டிஏ கூட்டணியில இணைந்தால் இங்க பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தாங்க. மிக முக்கியமாக Vijay உடைய அந்த சுற்றுப்பயணம் தொடங்கிய பிறகு கூட்டணிக்குள்ளார வந்தா மேலும் வலு சேர்க்கும் அப்படின்னும் சில ரிப்போர்ட்டுகளை அவங்க தட்டி விட்டிருந்தாங்க. சில முக்கியமானவர்கள் மூலமாக டீல் பேசியிருந்தாங்க. ஆனா பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு தொடக்கத்திலேயே தவெக பதிவு செய்திருந்தது. அதனால நோ கூட்டணி என்பதுல உறுதியா இருந்தாங்க. இருந்தாலும் திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரு குடையின் கீழே ஒன்று சேரணும் அப்படின்னு தொடர்ந்து பதிவு செய்தபடியே இருந்தாங்க பாஜகவுடைய தலைவர்கள். முக்கியமா சொல்லணும்னா பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் எல்லோரும் ஒன்று சேரணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. Vijay அவர்களுடைய தவெக மீது ஒரு சாஃப்டான அப்ரோச்சை தான் வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க பாஜகவினர். இவை எல்லாமே ஒரு உதாரணம். அதற்கு அடுத்து வருமான வரித்துறை மூலமாக Vijay க்கே சில நெருக்கடிகளையும் கொடுத்தாங்க. ஆனாலும் பெருசா ரிப்ளை வந்து வரல. இந்த நேரத்துல தான் இந்த Karur துயர சம்பவம் அரங்கேற உடனடியாக அந்த துயரத்திலும் பங்கெடுத்து கொண்டது பாஜக. இதுல Vijay மீதான விமர்சனங்களை ஒரு சாஃப்டான டோன்ல வெளிப்படுத்திய பாஜக இன்னொரு பக்கம் போதிய பாதுகாப்பு ஏன் தரல, ஏன் இன்னும் அந்த எஸ்பி அந்த கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணல, நெருக்கடியான ஒரு இடத்தை ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசுக்கு எதிரான சார்ஜை அதிகமாக பதிவு செய்தபடியே இருந்தது பாஜக. இதன் மூலமாக தவெக தனிமைப்பட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுக்கான குரலாக பதிவு செய்வது. இதை ஒட்டித்தான் திரு Vijay ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார் இல்லையா, ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து. அதுல ஏராளமான சினிமாத்தனங்கள், ஒரு வருத்தம் கூட அவர் பதிவு செய்யல, நிறைய விமர்சனங்களும் இருக்கு. ஆனாலும் அதுல எங்களுக்கு ஆதரவாக இருந்த அரசியல் தலைவர்களுக்கு நன்றி அப்படின்லாம் அவர் பதிவு செஞ்சிருந்தார் இல்லையா. இது எல்லாமே கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுல முக்கியமா உடனடியாக ஸ்பாட்டுக்கு போனாரு முதலமைச்சர் திரு mk stalin. இன்னொரு பக்கம் சதி அப்படின்லாம் பேசப்பட அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு காணொலிலாம் போட்டு விரிவாக விளக்கிட்டாங்க. அப்புறம் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர் மீது சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது, புகார்கள். அதற்கும் விரிவாக பிரஸ்ஸை சந்தித்து முழுமையான விளக்கங்களையும் கொடுத்தாரு. அதே நேரத்தில் இங்கே தவெக சைட்லேருந்து ஓப்பனாக அதிகாரப்பூர்வமாக யாருமே வாய் திறக்காம இருந்தாங்க. அதை தாண்டி வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட ஒரு சிலர் பேசிய கருத்துக்களும் கடும் விமர்சனத்துக்கும் ஆளானது. இப்படி தங்களுடைய அரசியல் அனுபவமின்மையாலும் பல்வேறு நெருக்கடிகளையும் தவெக சந்தித்து கொண்டிருக்க உடனடியாக இதை எதிர்கொள்ள சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னும் இன்னொரு பக்கம் அதை பதிவு செய்ய தொடங்கினாங்க அந்த குரல்களை. ஆனாலும் அந்த மனுவையும் தள்ளுபடி செய்திருக்கு உயர் நீதிமன்றம். சரி, இதுல சுற்றி சுற்றி நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கிற நேரத்துல மீண்டும் இதை தங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த தொடங்கியது டெல்லி. அதில் ஒன்றாகத்தான் பாஜகவுடைய குழுவுடைய அந்த கடிதம், தமிழ்நாடு அரசு திமுக அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு. அப்ப அவர்களை சார்ஜ் செய்ததன் மூலமாக இங்க தவெகவுக்கு நேசக்கரம் நீட்ட தொடங்கியிருக்கு பாஜக. இப்படி வெளிப்படையாக சில நகர்வுகள் இருந்தாலும் உள்ள சீக்ரெட்டாக பாஜகவுக்காக இயங்கக்கூடிய ஒரு டீலிங் டீம் இங்க தவெக சைட்லையும் தொடர்பு எடுத்திருக்காங்க. போக போக திமுகவுடைய நெருக்கடிகள் அதிகரிக்கும், தனியாக தவெக சமாளிப்பது கடினம். திமுக போன்ற அரசியல் அனுபவம் கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரியமான கட்சியை எதிர்கொள்ள அரசியல் அனுபவம் உள்ளவர்களும் உங்களுக்கு தேவை. உங்களிடமும் நிறைய தவறுகள் இருக்கு. இவை எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பை என்டிஏ கூட்டணி உருவாக்கும். அதனால கூட்டணி குறித்து கவனிக்கவும் அப்படின்னு பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இங்க பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு தவெக தொடக்கத்துல இருந்தே பதிவு செஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இதற்குமே கொள்கை வேறு, கூட்டணி என்பது வேறு. ஏன் இதே திமுக ஒரு காலத்துல பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து அவங்க மத்திய அமைச்சரவையிலையும் அங்கமும் வகிச்சிருக்காங்க, அதிகாரத்துல பங்கெடுத்திருக்காங்க. ஏன் இப்ப கூட கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கான அந்த நாணயம் வெளியீட்டு விழாவை ஒட்டி கூடுதல் நெருக்கத்தையும் காட்டியது திமுக. அரசியல் வரலாற்றுல இது ரொம்பவே இயல்பானது. தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியா இருக்கு. பிரிந்திருந்தால் மீண்டும் அவர்களே ஆட்சிக்கு வருவார்கள். ஒருங்கிணைந்தா மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை நாம கொடுக்க முடியும். அதுக்கு என்டிஏ கூட்டணியுடைய கரங்களை வலுப்படுத்தணும் அப்படின்னும் சில டீலிங் டீம் திரு விஜயுடைய தவெக தரப்புக்கிட்டையும் சத்தம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை விரிவாக பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்து சீனியர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸும் இன்னொரு பக்கம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். என்டிஏ கூட்டணியில் Vijay, பாஜகவின் தீவிரம், Congress இன் soft corner approach, M K Stalin alert. Karur துயர சம்பவத்துக்கு பிறகு இதை வைத்து விஜயை வழிக்கு கொண்டு வர பாலிடிக்ஸையும் தொடங்கிவிட்டது பாஜக அப்படின்னு பார்க்குறாங்க அறிவாலய தரப்பு. அதற்கேற்ற மாதிரி தான் இங்கே உடனடியாக என்டிஏ கூட்டணியில் ஒருவேளை தவெக இணைந்தால் என்ன நமக்கு நட்டம், அதே நேரத்தில் நமக்கு என்ன கெயின் அப்படின்னு ஆலோசிக்கவும் தவறல அறிவாலயத்து சீனியர்கள்ங்க. இதில் முக்கியமாக Karur சம்பவத்தில் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தித்தது, வேண்டிய உதவிகளை செய்தது, இன்னொரு பக்கம் எல்லாவற்றையும் நீதிமன்ற ரீதியில் சட்ட ரீதியாக அணுகுவது, இவை எல்லாமே ஒரு பாசிட்டிவான இமேஜை கொடுக்குது அப்படின்னு திமுகவினர் நம்புறாங்க. அதே நேரத்தில் தவெக தனித்து இயங்கினால் அது ஆளும் திமுகவுக்கு நல்லது. வலிமையான கூட்டணி அமைத்தால் என்டிஏ கூட்டணியில இணைந்தா அது நெருக்கடிகளையும் கொடுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து லட்சம் இளம் வாக்காளர்கள் களத்துல இருக்காங்க. அவர்களை குறி வச்சும் சில நகர்வுகளை தீவிரப்படுத்துறாங்க. அந்த டார்கெட்டை நோக்கிய பயணத்துல தவெக கூடுதல் பலமா கொடுக்கும், இது நமக்கு நட்டமாகலாம் அப்படின்னு கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்கு. தீவிரமான ஆலோசனைகள்ங்க. இதுல இடையில Karur சம்பவத்துல தவெக கிட்ட சாஃப்ட் கார்னர் அரசியலை செய்ய தொடங்கியிருக்கு Congress. அதில் ஒன்றாகத்தான் திரு விஜயோடு திரு Rahul gandhi யும் பேச வச்சிருக்காங்க அப்படின்னா தகவல்கள் வட்டம் அடிக்குதுங்க. இன்னொரு பக்கம் Congress பொதுச் செயலாளரான திரு வேணுகோபால் இதுல அரசியல் செய்ய விரும்பவில்லை அப்படின்னும் அவரு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இந்த சாஃப்ட் கார்னர் அரசியல் மூலமாக இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில சீட் டிமாண்ட் அரசியல் இருக்கு இல்லையா, அதையும் அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க கதர்ச்சட்டை சீனியர்கள். இப்படி ஆளாளுக்கு அரசியல் ரீதியாகவும் சில கணக்குகளை போட்டபடி இருக்காங்க. இந்த அரசியல் எல்லாவற்றையும் கடந்து அப்பாவி பொதுமக்கள் பலியாகியிருக்காங்க. இந்த கூட்டத்துல மட்டும் இல்ல, எந்த கூட்டத்திலுமே இது போன்ற ஒரு துயர சம்பவம் அரங்கேறிவிடக்கூடாது. இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு விடாமல் இருக்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க பலரும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றமும் சில விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காங்க. தற்போது முதலமைச்சர் mk stalin அவருமே நெரிசலை தவிர்க்க உங்களுடைய யோசனைகள் மற்றும் ஆலோசனைகளை வரவேற்கிறேன் அப்படின்னும் இன்றைக்கு குறிப்பிட்டிருக்காருங்க. அக்டோபர் நாலாம் தேதி. Vijay லேட்டா போனது குத்தமா? ஹெச் ராஜாவின் ஆதரவும் வலுக்கும் கண்டனங்களும் சில கேள்விகள். ஒரு பக்கம் நீதிமன்றம் கடும் கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்கு, பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கமோ பிரஸ்ஸை அழைத்து திரு Vijay என்னங்க தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. வேற யாரும் இல்லை, அவரே தாங்க, பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு ஹெச் ராஜா. நேரத்துக்கு செல்லாதது, பாதிக்கப்பட்ட மக்களை அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போனது அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட இருக்கின்ற முக்கியமான மாநில அளவிலான நிர்வாகிகள் உள்ளிட்ட யாருமே பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்காம இருக்கிறது, இதுதான் இறந்து போன குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதலா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. இவையெல்லாம் தவறா தெரியலையா? இப்ப வர வெளியிலேயே வரல. அதை தான் நீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கு. தலைமை பண்பே இல்லாத ஒருவர் அப்படின்னும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கு. இதற்கு மேலையும் விளக்கங்கள் வேணுமா ஹெச் ராஜா அப்படின்னு கேள்விகள் வருதுங்க. இதற்கடுத்து முன்னாள் முதலமைச்சரான மறைந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் தாமதமாக வந்தாலும் காத்திருந்து மக்கள் அவரை பார்த்திருக்காங்க, அதை நானே பார்த்திருக்கேன். அதனால Vijay தாமதமாக வந்ததெல்லாம் ஒரு குற்றமா, அது என்ன கிரிமினல் குற்றமா அப்படின்னு தன்னுடைய அந்த பாடி லாங்குவேஜோடு தன்னுடைய ஸ்டைல்ல ஹெச் ராஜா கேட்டிருக்காருங்க. நாங்க கேட்கிறோம், எம்ஜிஆர் அவருடைய அரசியல் அனுபவமும் பயணமும் Vijay அவர்களுடைய அரசியல் அனுபவமும் ஒன்னா? எம்ஜிஆர் அவர்கள் திரையில நடிச்சிட்டு இருக்கிறப்பவே இன்னொரு பக்கம் திமுகவிலையும் அவர் டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ திமுகவுடைய கொள்கைகளை தன்னுடைய திரைப்படங்கள்லையும் பயன்படுத்திட்டு இருந்தாரு. அதாவது தான் எந்த அரசியலை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த கொள்கையை தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்கள்ல வெவ்வேறு வடிவங்கள்ல வெளிப்படுத்திட்டு இருந்தாரு, திரைப்பட பாடல்களிலும். இதன் மூலமாக தன்னுடைய ரசிகர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையில இணைச்சிட்டு இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ரசிகர்களை ஒரு தொண்டர்களாகவும் அவரு மாத்திக்கிட்டு இருந்தாரு. அது பின்னாடி அவரு திமுகவில் பயணிச்சப்பவும் திமுகவில் முரண்பாடு வெளிப்பட்டு அதுல இருந்து பிரிஞ்சு அண்ணா திமுக அப்படின்னு அவர் உருவாக்குனாலும் அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இருந்தாங்க. எம்ஜிஆர் முன்னெடுக்கின்ற அந்த கொள்கை வழியில அவங்க பயணிச்சிருந்தாங்க. அதனால தான் எம்ஜிஆருடைய கூட்டங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் கூடினாலும் கூட அசம்பாவிதங்கள் அங்க ஏற்படாம இருந்தது. இப்படியான Karur சம்பவம் போன்ற உயிர் பலிகளும் ஏற்படலைங்க. இங்க Vijay உருவாக்கி வச்சிருக்கிறது முழுக்க முழுக்க ரசிகர் பட்டாளங்களை தான். அவர்களை அரசியல் படுத்தல. ஆனா எம்ஜிஆர் முடிஞ்சவரை அரசியல் படுத்தினாரு. இந்த வித்தியாசங்களை முதல்ல உணரணும் ஹெச் ராஜா. அடுத்து இப்ப கூட நாளிதழில் ஒரு செய்தி படித்தோம். எம்ஜிஆர் ஒரு கூட்டம் நடத்திட்டு முடிக்கிற நேரத்துல பெண்கள், சின்ன குழந்தைங்க அவங்கெல்லாம் நீங்க முன்னாடி போங்க, ஆண்கள் பெரியவங்கள்லாம் இங்க இருங்க, உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி காத்திருக்கு அப்படின்னு பேசுவாராமா. பெண்கள் இவங்கெல்லாம் கூட்டம் கலைஞ்ச பிறகு மிச்சம் இருக்கிற ஆண்கள் பெரியவங்க கிட்ட ஒன்றும் இல்லை, இதுக்கு மேல நீங்க கிளம்பலாம் அப்படின்னு வேடிக்கையா சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாராமா. அதாவது இந்த கூட்ட நெரிசல்ல பெண்கள், குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் உள்ளிட்ட இப்படியானவர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு இவ்வாறு அவர் பேசினாருன்னு அந்த செய்திங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய தொண்டர்கள் மீது அக்கறையோடு இருந்தாரு. அதே நேரத்துல அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக அவருடைய தொண்டர்கள் இருந்தாங்க. இங்க Vijay எடுத்துப்போம். அவரு தன்னுடைய ரசிகர்களை, தன்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்தி இருக்காரா? ஜென்ரேட்டர் மேலே ஏறுறாங்க, இன்னொரு பக்கம் அந்த ஒயர் மேலே ஏறுறாங்க, பெரிய பெரிய கட் அவுட் மேலே ஏறுறாங்க, பல இடங்கள பொது சொத்து சேதமாகுது. அவருடைய அந்த பேருந்து, அந்த பரப்புரை வாகனம், அதுக்கு பின்னாடியே சைடில் வராங்க. அந்த விபத்து வேற ஏற்பட்டது, அப்படியே இடிச்சு கீழே விழுவுறாங்க. இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி ஏன் வழக்கு பதிவு செய்யல, ஏன் அந்த பேருந்தை பறிமுதல் செய்யல அப்படின்னு நீதிமன்றம் கூட கேட்டிருக்கு. இப்படி கொஞ்சம் கூட கட்டுப்பாடே இல்லாம அவருடைய ரசிகர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு கூட்டங்கள்ல விக்கிரவாண்டி தொடங்கி கடைசியா நடந்த Karur வர எங்காவது ஒரு முறையாவது Vijay கண்டிச்சிருக்காரா? அழுத்தமாக இப்படி பண்ணீங்கன்னா அடுத்த முறை நான் வரமாட்டேன், ஒழுக்கத்தோடு கட்டுக்கோப்போடு நம்முடைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்கங்கிற நல்ல பேரை உருவாக்கணும் அப்படின்னு எங்காவது கண்டிப்பான குரலை வெளிப்படுத்தியிருக்காரா? அறிக்கையில மட்டும் சுட்டி காட்டுவாரு, குழந்தைகளை கூட்டு வராதீங்க, பெண்களை கூட்டு வராதீங்க, பாதுகாப்போடு இது திரும்பணும் அப்படின்னு. அப்புறம் தாமதமா வந்தது ஒரு குத்தமான கேட்கிறாரே ஹெச் ராஜா, உண்மையிலேயே அதுதான் மிகப்பெரிய அளவிலான இந்த துயர சம்பவம் அரங்கேறியதற்கு முக்கியமான காரணமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேலாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடியிருக்காங்க. கடுமையான வெயில், மாலை நேரம் ஆக ஆக அப்படியே இயற்கை சூழல் மாறுது, குளிர், இரவு, நகர முடியாம இருக்கு. அவங்களுக்கான அந்த உடல் சோர்வு ஏற்படும், மூச்சு விடுறதுக்கு சிரமம் ஏற்படும், இப்படி பல்வேறு நெருக்கடிகள். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் கீழே விழுந்தா கூட அடுத்தடுத்து பலர் அதுல காயமடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் இந்த Karur சம்பவத்திலையும் நடந்திருக்கு. இதற்கு முன்னதாக ஒரு வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருக்கு. மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அவரு கூட்டத்துக்குள்ளார இறங்கி தள்ளுமுள்ள சரி பண்ணாரு. ஒரு சிலரை நான் அரைஞ்சும் இருக்கேன், ஆனா அப்படி செய்யலைன்னா பலர் பாதிப்படைஞ்சிருப்பாங்க, என்னுடைய குழந்தைகளை நான் தானே காப்பாற்றணும் அப்படின்னு அவர் வைகோ அவர்கள் பேசியது வைரலாகி கொண்டும் இருக்கு. ஸோ ஒரு கூட்டத்தை எப்படி சரியா நடத்துவது அப்படின்னும், இன்னொரு பக்கம் சரியான நேரத்துக்கு எப்படி வரணும் என்பதும் முக்கியமானதுங்க. அப்புறம் Karur ல அந்த இடத்தை கொடுத்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஹெச் ராஜா வலியுறுத்தியிருக்காரு. உண்மையில அந்த இடத்த கேட்டதே தவெக தான். அது தெரியுங்களா ஹெச் ராஜா என்கிற கேள்விகளும் சமூக ஆர்வலர்களும் அறிவுஜீவிகளும் முன் வைக்கிறாங்க. ஆனா பாருங்க, ஒரு காலத்துல ஜோசப் Vijay ன்னு குறிப்பிட்டு விமர்சிச்சவர் ஹெச் ராஜாங்க. மெர்சல் படம் வந்த நேரத்துல அதுதான் Vijay யை அகில இந்திய அளவிலும் கொண்டு போனது. அவருடைய அடுத்தடுத்த அரசியல் வேகத்துக்கு அதுதான் முக்கியமான காரணமாகவும் இருந்தது. அப்படி விமர்சித்த ஹெச் ராஜாவே இன்னைக்கு Vijay என்னங்க தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னு அவருக்கு ஆதரவா நிக்கிறாரு. என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்க பாத்தியா அப்படின்னு ஒரு படத்துல டைலாக் வரும் இல்லையா, அதுதான் நினைவுக்கு வருது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.